முதல்ல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வந்து டேட்டா கொடுத்து தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கிறதா அவங்க நினச்சிருந்தா மறைச்சிருந்துருக்கலாம். தேர்தல் ஆணையம் அஃபீஷியலாக கொடுத்த டேட்டா தான் என்று சொன்னார். ரெண்டாவது, கற்பனையான கட்டுமானத்தை கட்டிக்கொண்டு கற்பனையான கட்டிடத்தை கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள், இங்கிருந்து அங்கே போய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு அடுக்கு நான் கேட்டிருப்பேன். உங்களுடைய பதில்.
திமுகவின் தலைவராக பொறுப்பேற்று எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து திக்கெட்டும் திசையெட்டும் ஸ்டாலின் ஸ்டாலின் என்ற குரல் ஒலிக்க காரணமான எங்களுடைய அன்பு தலைவர் மாண்பு முதல்வர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி ஆரம்பிக்கிறேன். குமாரண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் நாற்பத்தி எட்டு செகண்ட் பேசியிருக்காரு. நான் அமைதியாக இருந்தேன்.
என்னையே வந்து தொந்தரவு செய்யக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு முன்
நான் நான் அமைதியாக இருந்தேன். அந்த அமைதியும் இல்லை, அந்த அமைதி நாகரிகமும் அவருக்கும் தெரியுங்கிற ஒரு விஷயத்தோடு ஆரம்பிக்கிறேன்.
நான் தலையிடுற பழக்கமே கிடையாது எனக்கு.
என்னென்னா, இப்போ குமாரண்ண சொல்கிறத விடுங்க, ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு தலைவர் இன்னொரு மாநிலத்துக்கு செல்கிறார். செல்ல வேண்டிய அவசியம் எங்கே வருகிறது? பொதுவாக வந்து நம்ம பார்க்குறது ஒரு ஒரு தே தேசிய தலைவர்கள், அது வந்து இந்திரா காந்தி அம்மையார்லேருந்து ராஜீவ்காந்தி லேருந்து நம்ம வாஜ்பாய் அவர்கள்லேருந்து தேசிய தலைவர்கள் வருவார்கள் மாநிலத்துக்கு. அவர்களுடைய பேச்சுக்கள் வந்து அந்த மாநிலத்துக்கு ஏற்றவாறு மொழிபெயர்க்கப்படும். அது நம்ம பார்த்துருக்கிற வழக்கம் உண்டு. ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில தலைவர் இன்னொரு மாநிலத்துக்கு செல்கிறார். நம்ப மாட்டீங்க, ஏர்போர்ட்லேருந்து அவர் போன எல்லா இடத்துலையும் அந்த கான்வாயை சுற்றி அவ்வளவு மக்கள் ஸ்டாலின் ஸ்டாலின் என்கிற குரல் எழுப்பி கொண்டே வந்தார் என்றால் தமிழ்நாடு முதல்வருக்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு, இவர்கள் சொல்லக்கூடிய ஹிந்தி பெல்ட் என்கிற இடங்கள் இருக்குது என்பதை கண்கூடாக நேற்று இந்தியாவே பார்த்தது. இப்போ அண்ணா சொன்னார் இல்லையா, இவங்களை கட்டுமானம் கட்டிடம் கட்டுமானம் கட்டிடம் கட்டிடத்திலே இருந்தார் அவர் பேச்சு முழுக்க. எந்த கட்டிடம்னு தெரியல எனக்கு, கமலாலயத்துக்கு போயிட்டு வந்தாரான்னு தெரியல. என்னன்னா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க இதெல்லாம் வந்து ரா ராகுல் காந்தி சும்மா கட்டையமைக்கிறார், வந்து பொய் சொல்கிறாரு, நல்லா நடக்கிற ஆட்சி, நல்லா நடக்கிற ஆட்சி ராகுல் காந்தி பொய் சொல்கிறாங்க. ஏன் சார் அங்கே அவ்வளோ கூட்டம் வரணும்? ஏன் அவ்வளோ கூட்டம் அதை பற்றி பேசணும்? ஏன் இன்னைக்கு வேந்தர் டிவி உட்காந்து பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? ஆட்சி நல்லா தானே போயிட்டு இருக்கு, ஏன் நம்ம இதை பற்றி தேவையில்லாமல் பேச வேண்டியிருக்கு? முக்கியமான மேட்ருக்கு இன்னும் யாருமே பேசலை. அண்ணா வந்து மீண்டும் சொன்னார், ஆதார் கார்டுக்கு ஆதார் கார்டு டூப்ளிகேட் வந்துருச்சுன்னு. யாரோட தப்பு? ஆதார் கார்டு டூப்ளிகேட் வந்துருச்சுன்னு ஒரு வலதுசாரி ஆதரவாளர் இந்திய பிரஜை சொல்கிறார். யாருடைய தவறு? ஆதார் கார்டை எடுங்க, அப்பதான் உங்களுக்கு கேஸ் கிடைக்கும். ஆதார் கார்டு எடுங்க, அப்பதான் ஸ்கூல்ல சேர்க்க முடியும். ஆதார் கார்டு எடுங்க, அப்புறம் டெத் சர்டிஃபிகேட் வாங்க முடியும், வாரிசு சர்டிஃபிகேட் வாங்க முடியும். உங்களுக்கு நீங்க இருப்பிட சான்று ஆதார் தான் சொல்லி மக்களை தெருவில் கியூல நிக்க வச்சது யார்? இன்னைக்கு குமார் அவர்களுடைய ஆதார் கார்டுல அவங்க அப்பா பேர் என்னன்னு கேளுங்க. ஆனா என்னன்னு போட்டிருக்குன்னா, அப்பா பேரு என்ன போட்டிருக்கு சொல்லுங்களேன், சொல்லுங்க.
அப்பா பேர் தான் போட்டிருக்கு. எங்கள் அப்பா பேர் போட்டிருக்கு, மாசானம்னு போட்டிருக்கு.
மாசானம் போட்டிருக்கு. ஏன் ஆதார் கார்டுல என் அப்பா பேர் சுலைமான்னு போட்டிருக்கு? அங்க இருக்கிற ஆதார் கார்டு அப்பா பேர் I J W T Y.
டபிள்யூஎஸ்ஜேஒய்கே இந்த மாதிரி உங்க ஆதார் கார்டுல உங்க அப்பா பேரை போட்டிருந்தா சும்மா இருப்பீங்களா?
ம்
எலெக்ஷன் கமிஷன் காட்டியிருக்குது இதுதான் ஆதார் கார்டுன்னு சொல்லிட்டு சும்மா இருப்பீங்களா? அப்போ ஒரே வீட்டுல நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் அவங்களுக்கு ஓட்டு இருந்தா சும்மா இருப்பீங்களா?
இல்லை டாக்டர் சார், ஒரு ஒரு கேள்வி கேட்கலாம். ஒரு ஒரே ஒரு கேள்வி, ஒரு நிமிஷம்.
ஓட்டு ப்ளீஸ்
இப்போ டாக்டர் சஃபி வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பதினேழாயிரம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க congress கட்சிக்குன்னு. அவர்கள் வந்து இந்த கேள்வி எழுப்பியிருந்திருக்கலாமேன்னு ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு கேள்வி வைத்திருக்கிறதா?
ஆமாம், பூத்தில்
எஸ் பாயிண்ட். இதுல இதுதான் சொல்றோம் சார், ஃபார்ம் சிக்ஸ்ங்கிற ஒரு விஷயத்தை இதெல்லாம் பேசுது. இன்னைக்கு இந்தியாவே ஃபார்ம் சிக்ஸ்னா கடைநிலை நம்ம குடிமகனு கூட தெரியாத விஷயம் இன்னைக்கு பாஜக தெரியப்படுத்திருக்கிறது. ஃபார்ம் சிக்ஸ்னா என்ன, அந்த ஃபார்ம் சிக்ஸை ஏன் முறைப்படியா ஏன் இது இதனால தான் சொல்றேன், தமிழ்நாட்டில் ஏன் திராவிட கட்சிகளை பார்த்து இவங்களுக்கு இவ்வளவு பயம்னா அங்க இருக்கிற பேசிக் ஸ்ட்ரக்சர், அங்க இவங்க உள்ள போகும்போது எதுவுமே செய்ய முடியாது. ஒரு பிஎல்ஏ டூ கிட்ட பக்கத்துல நெருங்க முடியாது.
ம்
இப்ப இப்ப ஸ்பெஷலா பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் கொண்டு வந்திருக்கோம், பிடிஏ, இவங்க பக்கத்துல கூட நெருங்க முடியாது. ஆனா அங்க படிப்பறிவு இல்லாத பாவம் அவர்களுக்கு விஷயம் தெரியாத ஆட்களை ஏமாற்றி இவர்கள் இதையெல்லாம் அங்கு சாதித்திருக்கிறார்கள். சார் ஒன்றும் இல்லை சார், ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் ஓட்டு sir.
ம்
We have heard so many times, உங்களுக்கு தெரியும், ஒரு ஆட்சி ஒரு பர்சன்ட் ஓட்டுல மாறும், ஜஸ்ட் ஒன் பர்சன்ட்.
ம்
ஒரு வேட்பாளர் ஒரு ஓட்டுல ஜெயிப்பார். That is democracy, அதுதான் ஜனநாயகம்.
சரி.
நீங்க கூட்டு போயிட்டு ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் உங்களுக்கு சாதகம் இல்லாத ஓட்டை எடுத்துட்டீங்கன்னா அப்போ அங்க எங்க டெமோக்ரஸி இருக்குது? மண் மொழி மானம் காத்த முதல்வர், தமிழ்நாட்டு முதல்வர் இன்று தேச நலனுக்காக போய் நின்றிருக்கிறார், பீகாருக்கு போய் நின்றிருக்கிறார். காரணம் என்னன்னா, உங்களை இதே மாதிரி விட்டாக்கா உங்களுக்கு தேவையில்லாத, உங்களுக்கு ஆதரவு இல்லாத, உங்களுக்கு யாரு கூட இருக்க மாட்டாங்களோ அவங்களுடைய ஓட்டுகளை நீக்கிவிட்டு உங்களுக்கு ஆதரவான ஓட்டுகளை சேர்த்து கொண்டு நீங்கள் இனி எல்லா மாநிலத்தையும் ஜெயித்து விட்டு இந்து ராஷ்டிரத்தை அமைக்க மாட்டீர்கள் என்பதில் என்ன ஐயம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, பாஜக
அப்ப அதை நோக்கி நீங்க போறீங்கன்னா அதற்கு முட்டுக்கட்டை போட வேண்டிய ஒரே இடம் திராவிடம்.
பாஜக என்ன சொல்ற, என்ன ஒரு குற்றச்சாட்டை, என்ன ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார்கள் என்றால், ஒரு பயத்தின் காரணமாகத்தான் இங்கிருந்து முதலமைச்சர் அங்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தை அங்கு இருக்கக்கூடிய பாஜக சொல்லுது.
சார் நான் முதல் ரவுண்ட்ல சொல்லிட்டேன், நான் நான் நான்
அது கூட்டணியோட சம்பந்தப்பட்டது.
ம்
முதல் இதுல சொல்லிட்டேன். சி, இந்தியா என்பது ஒரு நாடு, இந்தியா கூட்டணி என்பது இந்திய மக்களுக்கான ஒரு கூட்டணி. அந்த கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணி சார்பான விஷயம் நடக்கும் தேர்தலில் அந்த மாநிலத்தில் பிரச்சனை வரும்போது அங்க போய் நின்று குரல் கொடுப்பது ஒவ்வொரு இந்திய ஜனநாயகத்தை சார்ந்த தலைவருடைய கடமை. அந்த தலைவருடைய கடமை ஆற்றிருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இப்ப என்னோட விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், இன்கேஸ் நீங்க உங்க மேல சந்தேகமே இல்லைன்னு வச்சுங்க சார், உங்க மேல வந்து எந்த தப்புமே இல்லைன்னு வச்சுங்க சார், ஏன் இவ்வளவு எலெக்ஷன் கமிஷன் பயப்படணும்?
சரி. ம்
சார், நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பிரகலாத் பிரதாபன் சொல்றாரு சார், பாரதிய ஜனதா இருக்கிற மோர்ச்சாக்கள் மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷனும், அவங்களுடைய ஒன் ஆஃப் the Morcha தான் எலெக்ஷன் கமிஷன் சொல்றாரு. அப்போ எலெக்ஷன் கமிஷனை உங்களுடைய ஒன் ஆஃப் the அணி, பாஜகவுடைய மகளிர் அணி இளைஞர் அணி மாதிரி ஒன் ஆஃப் the அணியாக நீங்க வைத்துக் கொண்டிருந்தால் நாட்டு மக்களின் பாதுகாப்பை யார் உறுதி செய்வது?
ஓகே,
இங்க ஜனநாயகத்தை யார் நிலைநிறுத்துவது? அதனுடைய கடமை யாருக்கு இருக்கிறது?
அந்த ரைட் அந்த அந்த அடிப்படையில் இங்கிருந்து ம்
அந்த பொறுப்பான எதிர்க்கட்சியாக செயல்படாவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் இந்தியாவை என்பது இந்திய நாட்டு மக்களுக்கு அறியும். ஏன்னா இப்ப சொன்னார் இல்லையா, இத்தனை பதினோரு எவிடன்சஸ் வேணும்னு. சிம்பிளா சொல்றேனே சார், எத்தனை பேர்கிட்ட நம்ம ஆஃபீஸ்ல வேந்தர் டிவி ஆஃபீஸ் எத்தனை பேர்கிட்ட பேன் கார்டு இருக்கும்?
ம்
நம்ம வேந்தர் டிவி ஆஃபீஸ்ல எத்தனை பேர்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும் கேளுங்க நீங்க சும்மா. வேந்தர் டிவியில எத்தனை பேர்கிட்ட அவங்களுடைய ரேஷன் கார்டில் அவங்களுடைய பேர் முழுசா அந்த அட்ரஸ்ல இருக்கும்? இதெல்லாம் கூட தெரியாம ஆட்சி நடத்துறீங்கன்னா இதை விட ஒரு அவலம் என்ன? இதெல்லாம் சேர்த்து தானே ஒரு ஆதார் கார்டு கொண்டு வந்தீங்க.
இந்த பதினோரு ஆவணமும் இல்லாதவங்க
இப்ப சார் நான் என்ன சொன்ன முதல்ல பேசிருங்க, இதெல்லாம் சேர்த்து தானே இப்ப சொன்னார்ல கிரீன் கார்டு அப்படி தர மாட்டாங்க ஃபாரின்லன்னு. அப்ப ஆதார் கார்டு எதுக்கு?
ம்
நீங்க ஒரு ரெட் கார்டு கொடுங்க எல்லாருக்கும்.
இது கிரீன் கார்டு இல்லை சார்,
அங்க கிரீன் கார்டு தராம ரெட் கார்டு கொடுங்க. இங்க ஏன் ரெட் கார்டு தர மாட்டீங்க?
அடையாள அட்டை, அடையாள அட்டை, that's all.
அதுதான் சொல்றேன் சார்,
இல்லை, ஆதார் ஆதார் கார்டு குடியுரிமை கார்டு இல்லை இல்லை ஆதார் ஆதார் கார்டு
ம்
குடியுரிமை கார்டு இல்ல, வெல் அண்ட் குட்.
ம்
அப்போ ஆதார் கார்டுங்கிறது ஒரு identification card, it's an unique identification card. Accept பண்ணிக்கிறீங்களா? அப்ப யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் கார்டுல அந்தந்த பர்சனோட அந்தந்த பர்டிகுலர்ஸ் பக்காவா இருக்க வேண்டிய செக் பண்ண வேண்டியது யார்? அந்த கவர்மெண்ட். அதை திரும்ப ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண வேண்டியது யார்? Election commission. Election கமிஷனோட வேலை என்ன? தேர்தலை அறிவிக்கணும்.
இல்லை, ஆதார் கார்டை எலெக்ஷன் கமிஷன் வந்து சரிப்படுத்துமா?
கோடா இல்ல இல்ல, நான் சொல்றது ஓட்ஸ் வந்திருக்கு. சரி, எதை வச்சு இந்த இந்த ஓட்ஸ்லாம் ஆட் பண்ணிருக்கீங்க?
ரைட், எந்த டாக்குமெண்ட் ப்ரூஃபில் இதை ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குது.
இந்த விஷயம் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனுக்கு போகுமா? போகுமா?
ரைட், ம்
போகும் இல்லையா? அப்போ அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண வேண்டியது யார்? எலெக்ஷன் கமிஷனோட ஒர்க்கு எலெக்ஷன் தேதியை அறிவிக்கணும், கோட் ஆஃப் கண்டக்டை பார்க்கணும், போலிங்கை பார்க்கணும், ரிசல்ட்ஸை பார்க்கணும்.
ஓகே,
இதை தவிர்த்துட்டு பாஜகவை
ஒரு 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 வார்த்தை.
ஆ ம்
காப்பாத்துறது பார்க்க கூடாது. பாஜகவை எப்போ எலெக்ஷன் கமிஷன் காப்பாத்துதோ, மோடியை எப்போ காப்பாத்துதோ, அங்கேயே பூனை குட்டி வெளியே வந்துருச்சு. பொய்யான கட்சிகளை ஆரம்பிச்சு தேர்தல் நிதி நாலாயிரத்தி முந்நூறு கோடி வச்சிருக்கீங்க. அவங்க வெறும் முப்பத்தி ஒன்பது லட்சம் செலவு பண்றாங்க. இதெல்லாம் பாஜகவுடைய விஷயம் வேற என்னது?
சரி, ரைட் ரைட் நிறை நிறைவு சார், நிறைவு செய்யலாம் சார்.
உங்களுடைய உங்களுடைய சூழ்ச்சி தானே, நீங்க தானே அதெல்லாம்.
டாக்டர் டாக்டர் சஃபி,
அந்த அந்த உதிரி கட்சிகளை நீங்க தானே.
தொலைக்காட்சி விவாதத்துல
அரேபியாவை மாத்தலாமாங்கிறாரு.
இல்லை இல்லை நம்ம
தொலைக்காட்சியில் தொலைக்கோ
இந்தியா இந்தியாவாக இருக்கிறது, இந்தியா
ரைட்
தொலைக்காட்சியில விவாதத்துல உள் உண்மை இருக்கணும், உண்மை இருக்கணும் சார்.
இந்தியாவாகவே இருக்கட்டும். நீங்க அரேபியாவை மாத்தலாம் வேண்டாம்.
நிறைவு செய்யலாம் நிறைவு செய்யலாம்.
பொய்யெல்லாம் பேசக்கூடாது சார்.